HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு தான். ஏன்னா தமிழ் புத்தாண்டு பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஒரே புத்தாண்டு பலன்களில் நான்கு கிரக பெயர்ச்சிகளை பற்றி நம்ம பேச போகிறோம். முதலாவதாக சனி வந்து மார்ச் மாதமே பெயர்ச்சி அடைஞ்சிருது. அதற்கு அப்புறமாக வந்து ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க போகுது இந்த காலத்தில். ஸோ இதை பற்றி நம்ம வந்து விரிவாக நம்ம பேச போகிறோம். ஒவ்வொருத்தருக்குமே எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இதை பார்க்கும்போது உங்களுக்கு முழுமையாக புரிபடும். இந்த ஒரு வருஷத்தில் மட்டும்தான் இந்த நான்கு கிரகங்களுமே இடம்பெயர்வதால் ஏதேனும் ஒரு வகையில் ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு நன்மை அப்படிங்கிறது நடக்க இருக்கு. இது என்ன புதுமையாக இருக்குது, இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்தது இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே தோணும். ஆனால் இதில் வருஷ வருஷம் வந்து சனியும் சரி குருவும் சரி ஒரு சில பேருக்கு ஃபேவரபுளாக இருக்கும், ஒரு சில பேருக்கு அன்ஃபேவரபுளாக இருக்கும். அந்த வருஷம் முழுக்கவே கஷ்டப்படுவாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து உங்களுடைய ராசிக்கு எந்த கிரகம் நல்லது பண்ண போகுது, எது உங்களை கை தூக்கி காப்பாற்றி விட போகுது, எது உங்களுக்கு வந்து வச்சு செய்ய போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பை நீங்கள் ஈஸியாக டிசைன் பண்ணிக்கிறதுக்கு அல்லது பிளான் பண்ணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இதில் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம், ஆறுதலான விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக ஏதேனும் ஒரு வகையில் ஒவ்வொரு ராசியினருமே காப்பாற்றப்பட போகிறீர்கள். அது எந்த கிரகத்தினால் காப்பாற்றப்பட போகிறீர்கள் அப்படிங்கிறதையும் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். இந்த தமிழ் புத்தாண்டினுடைய பெயரே விசுவாவசு. குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு ஆண்டு வந்து ஏப்ரல் பதினாலு துவங்குது. அடுத்த ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமான உங்களுக்கான பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம் வாருங்கள். மகர ராசிக்கு இந்த விசுவாவசு ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டாகவே உங்களுக்கு வந்து நன்மைகள் நடக்க போகுது. யாரால் கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி சனியினால் தான். இவ்வளோ நாள் தன்னுடைய சொந்த வீடாக இருந்தாலுமே நான் ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து காலதாமதங்களையும் டிசப்பாயின்மெண்ட்ஸையும் ஏற்படுத்தி கொண்டிருந்த சனி பகவான் இப்போது உங்களுக்கு ஏழரை சனியை முடித்து கொண்டு அடுத்த வீட்டுக்கு நகரும் பொழுது உங்களுக்கு பெரிய கெடு கெடுதல்கள் எல்லாமே விட்டு விலகுது. சனி போகும்போது என்ன பண்ணுவார்? நல்லது பண்ணுவார் இல்லையா? இப்போ சனி கொடுக்கும்போது யாராலையும் தடுக்க முடியுமா? முடியாது இல்லையா? அப்போ உங்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய காலம் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சனிங்கிற ஒரு கிரகம் மட்டும்தான் பன்னெண்டு கிரகங்களில் ஈஸ்வர பட்டம் பெற்ற கிரகம் அது. ஸோ அவர் வந்து நன்மை செய்யும் போது அதுவே பெரிய ஒரு நன்மையான ஒரு விஷயம் இல்லையா?
இப்போ ஆறாம் வீட்டிற்கு குரு வரார், அது மறைவு ஸ்தானம் தான். ஆனால் அது வந்து கெடுதல் கிடையாது. உங்களுடைய ராசி வீடு அப்படிங்கிறது சனியின் வீடு. அவருக்கு குரு யாரு? குருவுக்கும் அவருக்கும் சம்பந்தமே கிடையாது. சனி சனி வந்து முழு பாவர், குரு வந்து முழு சுபர். ஸோ அவர் குரு வந்து ஆறாம் வீட்டுக்கு போகிறதுனால உங்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது. பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டுக்கு போவதனால் உங்களுக்கு கெடுதல்கள் தான் நீங்குமே ஒழிய நன்மைகள் தான் பெருகுமே ஒழிய அதனால் எந்த குழப்பமும் கிடையாது. இரண்டாம் வீட்டிற்கு வரக்கூடிய ராகு, எட்டாம் வீட்டிற்கு வரக்கூடிய கேதுவும் வந்து எந்த வகையிலையும் உங்களுக்கு ட்ரபுள் பண்ணாத ஒரு பிளேஸ்மெண்ட்டில் தான் இருக்காங்க. என்ன ஒரே ஒரு விஷயம், இரண்டாம் வீட்டில் ராகு வரும்பொழுது குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்களோ அல்லது ஒன்றுமே இருக்காது, உப்புச்சப்பு இல்லாத விஷயத்துக்கு வார்த்தை பிரயோகங்களால் ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு மூஞ்ச தூக்கி வச்சுட்டு பேசிக்காமல் இருப்பாங்க இல்லையா? அப்புறம் பார்த்தா சாதாரணமாக சமாதானம் ஆகிட்டு அப்புறமேல் இதுக்கு போய் இத்தனை நாள் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களே சொல்லி சிரிச்சுக்குவாங்க. அது மாதிரி சில நேரங்களில் ஒரு சில குழப்பங்கள் சண்டை சச்சரவுகளோ இருக்கலாமே ஒழிய மற்றபடி வேறு எந்த கெடுதலும் கிடையாது. நீங்கள் ரொம்ப பொறுமையாக தனிந்து போக வேண்டிய ஒரு காலகட்டம் இந்த இரண்டாம் வீட்டிற்கு ராகு வரும் பொழுது. அது கூட வந்து பெரிய கெடுதல்கள் விளைவிச்சிடாது. காரணம் என்னென்னா குருவுடைய பார்வையில் தான் இருக்க போகிறார். குருங்கிறவர் வந்து முழு சுபர்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? ராகு வந்து குருவுடைய பார்வையில் இருக்கும்போது பெரிதாக ராகுவினால் எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்தி விட முடியாது. அதுவும் சனிக்கு வந்து அவர் பெரிதாக எந்த தொந்தரவும் கொடுத்துடவும் மாட்டார். இருந்தாலும் வார்த்தை பிரயோகங்கள் ஒருத்தவங்கள்ட்ட நம்ம பழகுற விதத்தில் ரொம்ப ஜென்டில்னஸ் தேவை அப்படிங்கிறது மாதிரி மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எட்டாம் வீட்டிற்கு கேது வருவதுங்கிறது ஒரு நல்ல ஒரு ஸ்தானம் தான். அது வந்து கெடுதலான ஸ்தானம் கிடையாது. ஸோ அது வந்து உங்களுக்கு மனக்குழப்பங்களை நீக்கி ஒரு மென்டல் கிளாரிட்டியை தரும். அதான் இவ்வளோ நாள் எல்லா வகையிலையும் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாரே சனி, இதுக்கப்புறமும் உங்களுக்கு கெடுதல் கன்டினியூ ஆனாதான் அதை பற்றி நீங்கள் வருத்தப்படணும். இனிமேல் வந்து நன்மைகள் தான் பெருகும். இந்த நன்மைகள் பெருகக்கூடிய காலத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய முயற்சிக்கு குறை வைக்காமல் எந்த அளவுக்கு நீங்கள் ஃபோக்கஸ்டாக உங்களுடைய எஃபர்ட்ஸ் போடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் லைஃப்பை ஜெயிப்பீங்க. அப்போ நல்லது நடக்கும்போது மட்டும்தான், சாரி கெட்டது நடக்கும்போது மட்டும்தான் நான் கோயிலுக்கு போவேன், நல்லது நடக்கும்போது நான் கோயிலுக்கு போக மாட்டேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. தயவு செய்து உங்களுடைய சனி கிரகத்திற்கான ஒரு திருக்கோயில்களாக இருக்கக்கூடிய திருநள்ளாறு ஸ்தலமாகட்டும், அதே மாதிரி பழமை வாய்ந்த சிவனுடைய ஆலயம், முக்கியமாக திருச்செந்தூர் ஸ்தலம், திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய காலபைரவர் வழிபாடுங்கிறது ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது ரொம்ப பவர்ஃபுல்லான பிளேஸு. வாய்ப்பு கிடைத்தால் அங்கே கூட போயிட்டு வாங்க. அவ்வளோ தூரம் போக முடியல சார் அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டின் அருகிலேயே இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த சிவன் ஆலயத்திற்கோ முருகனுடைய ஆலயத்திற்கோ சென்று வந்தால் இன்னும் ஒரு படி மேலேயே உங்களுக்கு வந்து நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். ஏன்னா இப்போ கெடுதல்கள்லாம் விலகுதுன்னு நான் சொல்லிட்டேன், அதற்காக கோயிலுக்கு போக வேண்டாங்கிறது கிடையாது. இப்போது நமக்கு நல்லது நடக்கும்போதும் இறைவனை நினைத்து நீங்கள் நன்றி சொன்னீர்கள் என்றால் அதுவே வந்து உங்களுக்கு ஒரு பிரபஞ்ச சக்தியாக மாறி உங்களை இன்னும் சீக்கிரமாக உங்களை லிஃப்ட் பண்ணும். அதற்கான ஒரு ஏதுவான காலமாக இது இருக்குது.
சனியை பொறுத்த அளவுக்கு எப்போதுமே சரி, இந்த மகர ராசியின் அதிபதியான சனி எப்போதுமே நிதானித்து ஒரு விஷயத்தை செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். பட் இந்த காலம்ங்கிறது வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக வரதுனால நீங்கள் நிதானம்லாம் நீங்கள் வந்து எதுவும் கடைப்பிடிக்க வேண்டாம். நீங்கள் அதிரடியாகவே இறங்கலாம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் உங்களுக்கான எஃபர்ட்ஸ் போட முடியுமோ போடுங்க. உங்களுக்கான முன்னேற்றம்ங்கிறது உறுதியாக உண்டு. இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது விஸ்வாவசு ஆண்டினுடைய பலன்கள் பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்தீங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த கிரகங்கள் கை கொடுத்தாலும் சரி, கைவிட்டாலும் சரி, வாழ்நாள் முழுமைக்குமே நீங்கள் நன்மையாக வாழ்வதற்கு ஒரு வழி இருக்கிறது. இப்போ கிரகங்கள்ங்கிறது சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். நம்மளால் அப்படி பிடிச்சி நிறுத்த முடியாது, அதனுடைய பாதிப்புகளிலிருந்து தப்ப முடியாது. ஆனால் ஒருவருடைய பெயர் வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் ஸ்ட்ராங்காக அமைஞ்சிச்சுன்னா வாழ்நாள் முழுமைக்குமே காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறது நிதர்சன உண்மை. ஆனால் அது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே குலதெய்வ வழிபாடு செய்து அதனுடைய அருளாசிகள், குலதெய்வத்தினுடைய அருளாசிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்றவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், நீங்கள் வணங்கும் குருமகான்களுடைய அருளாசிகள் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்றால், இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு எண்கணித பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற தகவல்களை நான் உங்களுக்கு ஒரு முதல் தகவல்களாக நான் உங்களுக்கு வழங்குவேன். அது இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிறது ஃபர்தர் கன்சல்டேஷனில் அது நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது வந்து வாழ்நாள் முழுமைக்குமே உங்களை காப்பாற்றும். அது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த தேதியின் கூட்டு எண் இதற்கு பொருத்தமாக அமையும் சக்தி வாய்ந்த அதிர்ஷ்ட பெயர் என்னால் உங்களுடைய விதி வந்து நல்ல கதிக்கு மாறும், உங்களுக்கு வெற்றியை தேடி தரும். அதை பற்றின தகவல்கள் உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், இது ரெண்டுத்தையும் எனக்கு நீங்கள் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி வைக்கணும். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதோடைய ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான பதில் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன். நேரம் இல்லாத காரணத்தால் முதலில் வரக்கூடிய ஒரு நூறு நபர்களுக்கு நான் அனுப்புவதாக இருக்கேன். முடியாதவங்களாம் நூறு தாண்டி போனவர்களும் நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கு என்னுடைய நேரத்தை பொறுத்து நான் எப்படியாச்சும் உங்களுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் உங்களுடைய வியாபார பெயரையுமே குறிப்பிட்டு அனுப்புங்க. குழந்தைக்கு இப்போ தான் பேர் வச்சுருக்கீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையுமே அனுப்பிச்சி விடுங்க. அவங்களுக்கும் எப்படி இருக்குன்னு நான் பார்த்து சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.